Palladam அருகே பல்லடத்தில் இருந்து வெளியூர் செல்ல பேருந்துகள் இல்லாததால் பொதுமக்கள் அவதி. வெகுநேரம் ஆகியும் வெளியூருக்கு செல்ல உரிய பேருந்து வசதி இல்லாததால் பொதுமக்கள் பாதிப்பு. பல்லடம் பேருந்து நிலையத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் போலீசார் குவிப்பு. பல்வேறு பகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வெளியூர் தொழிலாளர்கள் ஏராளமான வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று வெளியூர் வாக்காளர்கள் அவரவர் ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க போதுமான பேருந்து வசதிகளை கொடுக்காததால் பொதுமக்கள் பல மணி நேரமாக பேருந்து நிலையத்தில் காத்து கிடக்கின்றனர். இதனால் பொதுமக்கள் வாக்களிக்க முடியாமல் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் பேருந்துகள் பேருந்து நிலையத்திற்குள் செல்லாமல் வெளியிலேயே நின்று செல்வதால் பொதுமக்கள் வெயிலில் நின்று பேருந்துக்காக காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இதனைத் தொடர்ந்து பல்லடம் பேருந்து நிலையத்தில் தற்போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் தடியுடன் கூடிய போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.